எனக்கு எதிராக ஒரு கூட்டம் கிளம்பி வந்து வழக்கு போடுறாங்க, என்ன பிரச்சனைக்குள்ள பண்றாங்க. நான் அவங்க கூட ஃபைட் பண்றதுக்கு எனக்கு ஸ்ட்ரென்த் இல்லை ஆண்டவரே, I don't have resources. ஆனா நீங்க எனக்காக வழக்காடுங்க, நீங்க எனக்காக யுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லி. எனக்கு பிரியமானவர்களே, தாவீது ஒரு ஃப்ரெண்டோட பேசுறது போல கடவுளோட பேசுவார். நாம கூட அப்படிதான் பேசணும் பிரியமானவர்களே. அவர் எப்படி கேட்கிறார் பாருங்க. முப்பத்தி ஐந்தாவது சங்கீதத்தின் முதலாவது வசனத்திலே, கர்த்தாவே நீ என் வழக்காளிகளோடே வழக்காடி என்னோடு யுத்தம் பண்ணுகிறவங்களோடே யுத்தம் பண்ணும் என்று சொல்றார். அதாவது எனக்கு எதிராக ஒரு கூட்டம் கிளம்பி வந்து வழக்கு போடுறாங்க, என்ன பிரச்சனைக்குள்ள பண்றாங்க. நான் அவங்க கூட ஃபைட் பண்றதுக்கு எனக்கு ஸ்ட்ரென்த் இல்லை ஆண்டவரே, I don't have resources. ஆனா நீங்க எனக்காக வழக்காடுங்க, நீங்க எனக்காக யுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லி. இவங்கெல்லாம் யார் தெரியுமா உங்களுக்கு எதிராக வர்றவங்க? இங்க தாவீதுக்கு எதிராக வந்தது போல தான் நமக்கு எதிராகவும் இப்போ வர்றாங்க. அவங்கெல்லாம் யார் தெரியுங்களா? உங்க கூடவே இருந்தவங்க, உங்க கூட சாப்பிட்டவங்க, உங்க கூட பழகுனவங்க. அவங்களுக்காக நீங்க பல காரியங்களை செஞ்சீங்க. ஆனா உங்களுக்கு ஆபத்து வந்தபோது அவங்க சிரிச்சிட்டு தூரம் போகக்கூடிய ஒரு கூட்டம். வசனம் இங்க பத்துல இருந்து நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் அப்படிதான் சொல்லப்படுகிறது. பத்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும் சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கொப்பானவர் யார் கர்த்தாவே என்று என் எலும்புகள் எல்லாம் சொல்லும். ஏன் தெரியுமா அப்படி சொல்றாரு? பனிரெண்டாவது வசனத்துல நான் செய்த நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறார்கள். பதினான்காவது வசனத்திலே நான் அவனை என் சிநேகிதனாகவும் சகோதரனாகவும் பாவித்து நடந்து கொண்டேன். தாய்க்காக துக்கிக்கிறவனைப் போல துக்க வஸ்திரம் தரித்து தலை கவிழ்ந்து நடந்தேன். பதினைந்தாவது வசனம், ஆனாலும் எனக்கு ஆபத்து உண்டான போது அவர்கள் சந்தோஷப்பட்டு கூட்டம் கூடினார்கள். நீசரும் நான் அறியாதவர்களும் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடி ஓயாமல் என்னை நிந்திக்கிறார்கள். பாத்தீங்களா அந்த கூட்டம்? நான் சிநேகித்தவர்கள், நான் சகோதரனா நடிச்சவங்க, இவங்கெல்லாம் எனக்கு ஒரு ஆபத்து வந்துட்ட பிறகு ஆஹா அப்படின்னு சொல்லி அவங்க சந்தோஷத்தோடு இருக்கக்கூடிய கூட்டம். இன்னைக்கும் அப்படிதாங்க. உங்களுக்கு ஒரு ஆபத்து வந்த பிறகு, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்த பிறகு நீங்க கைவிடப்பட்டு தனிமையா நிற்பீங்க. ஆனா ஆண்டவர் நமக்கு துணையா இருப்பார். என் எலும்புகள் அதை சொல்லும் என்று சொல்லுகிறார் பாருங்க. சிறுமைப்படுத்தப்படுவோம், எளிமைப்படுத்தப்படுவோம், ஆனாலும் திடன் கொள்ளுங்க, அவர் சொல்றாரு பதினெட்டாவது வசனத்துல, மகா சபையிலே உம்மை துதிப்பேன், திரளான ஜனங்களுக்குள்ளே உம்மை புகழ்வேன் என்று விசுவாசத்தோடு தாவீது சொல்றது போல நாம சொல்ல போறோம். மகா சபையிலே உம்மை துதிப்பேன் ஆண்டவரே, திரளான ஜனங்களுக்குள்ளே உம்மை புகழ்வேன். ஏன் தெரியுங்களா? அவங்களுக்காக எப்படி ஜெபிக்கிறார் தெரியுங்களா? இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே, அவர்கள் தங்கள் இருதயத்திலே ஆஹா இதுவே நாங்கள் விரும்பினது என்று சொல்லாதபடிக்கு அவனை விழுங்கிவிட்டோம் என்று பேசாதபடிக்கு செய்யும். இருபத்தி ஆறு, எனக்கு நேரிட்ட ஆபத்துக்காக சந்தோஷிக்கிறவர்கள் ஏகமாய் வெட்கி நாணி எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டுகிறவர்கள் வெட்கத்தாலும் லட்சையாலும் மூடப்பட கடவர்கள் என்று சொல்கிறார்கள். எனக்கு நேரிட்ட ஆபத்துக்காக அவங்க சந்தோஷப்படுறாங்க. நமக்கு சில நேரங்கள்ல தீங்கு நாள் இருக்கும், ஆபத்துக்குள்ளாக நம்ம கடந்து செல்வோம். நாம சில செய்த தவறுகளின் நிமித்தமாக நாம விழுந்து போவோம். ஆனா நாம சிநேகித்தவர்கள், நாம யார சகோதரரா நினைச்சோமோ அவங்களாம் ஹெல்ப்புக்கு வரமாட்டாங்க பெரியமானவர்களே. அவங்க எல்லாம் நமக்கு எதிராக நின்று கை தட்டிட்டு பேசிட்டு இருப்பாங்க, பின்னாடி பேசுவாங்க, நினைச்சல பாரு விழுந்துட்டாங்க அப்படின்னு. நாம ஆபத்துல போகும்போது சந்தோஷப்படக்கூடிய கூட்டத்து கூட்டமெல்லாம் வெட்கப்பட்டு நாணி போகும்படியாக கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், கர்த்தர் சிறுமையானவனையும் எளிமையானவனையும் தூக்கி விடுவார். ஆண்டவர் மௌனமாய் இருக்கிற தேவன் அல்ல. நீங்க சபையிலே துதிப்பாடி சாட்சி சொல்ல போகிறீங்க. அந்த விசுவாசத்தோடு தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய ஆபத்திலே பலர் சந்தோஷப்படலாம் கர்த்தாவே. நாங்க விழுந்துட்டோம்னு சொல்லி ஆண்டவரே அவங்க கூடி பேசலாம். ஆனா எங்களுக்காக வழக்காடுகிறவர் நீ, எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர் நீ, எங்களுக்காக கர்த்தாவே எல்லாவற்றையும் செய்கிறவர் நீர் ஒருவர் மாத்திரமே. அவங்க வெட்கப்பட்டு போகட்டும், அவங்கள மன்னிங்க, எங்களை கரம் பிடித்து உயர்த்தியருளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.